இந்த அமானுஷ்ய நிகழ்வு நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல காஞ்சிபுரத்துல. யாருக்குன்னா என்னோட பாட்டியோடைய அம்மாவுக்கு, அதான் கொள்ளு பாட்டிக்கு. அப்போ எங்க தாத்தா கவர்மெண்ட் ஜாப்ல இருந்ததால அடிக்கடி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருப்பாரு. அது மட்டும் இல்லாம கேம்புக்கெல்லாம் கூட போவாரு. அப்படித்தான் எங்க தாத்தா பாட்டி வந்து காஞ்சிபுரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆன அப்புறம் அங்க ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்தாங்க. அவங்க வாடகை இருந்த வீட்டுடைய ஓனர் வந்து பக்கத்து வீட்லயே இருந்தாங்க. அவங்க பேரு மீனாட்சி சுந்தரம். அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து ஒரு ஹவுஸ் ஓனர் மாதிரி இல்லாம அவ்வளவு ஃப்ரெண்டா இருந்தாங்க எங்க தாத்தா பாட்டி கிட்ட. அதுவும் எங்க பாட்டி கிட்ட அந்த மீனாட்சி சுந்தரமா அப்படின்றவங்க ரொம்ப ஃப்ரெண்டா இருந்ததால வா போன்னு கூப்பிடுற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து ஆசையா இருந்தாங்க. அப்படித்தான் ஒரு நாளைக்கு எங்க தாத்தாக்கு கேம்ப் போட்டதால நாளைக்கு தான் வீட்டுக்கு வருவேன், அதனால வீட்டை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அதே நாள் எங்க பாட்டியோடைய ஹவுஸ் ஓனர் மீனாட்சி சுந்தரம்ன்றவங்க அவங்க மாமியார் வந்து சென்னையில இருக்கிறதாகவும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வீட்டை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காத்தாலே கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அப்படியே வந்து நைட்டு போயிட்டதால எங்க பாட்டி வந்து நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும் பசங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க. அப்போ பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து ஒரு குரல் வந்து, எங்க பாட்டி பேரு பாலாம்பாள், அந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவங்க பாலான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ அங்க இருந்த ஒரு குரல் வந்து பாலா பாலா வா பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்டிருக்கு.
வா பாலா.
என்னது இந்த குரல் இங்க கேட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு எங்க பாட்டி வந்து பாத்திரங்கள்லாம் வச்சுட்டு அங்கிருந்து வாசல்ல கதவை திறந்து போய் பார்த்திருக்காங்க. வாசல்ல போய் பார்த்தா அந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவங்க வந்திருக்காங்க. என்னம்மா இந்த டைம் வந்திருக்கீங்க, சென்னைக்கு போலியா நீங்க, தனியா வேற வந்திருக்கீங்க அப்படின்னு, சென்னைக்கு போல பாலா, உன்னதான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாங்க. ஏன்னா அது இந்த அம்மா இப்படி வந்து பேச மாட்டாங்களே, தொண்டை வேற கர கர கரன்னு இருக்கு, ஒரு மாதிரி அவங்களோட குரல் மாதிரியே தெரியலையே, என்னமாச்சு உனக்கு, என்ன ப்ராப்ளம் கேட்டதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னோட வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னோட வா,
எதுக்குன்னு கேட்டதுக்கு அவங்க எதுவுமே பேசாம என்னோட வா பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேச இவங்களுக்கு ஒரு பயமா இருக்கு.
என்னோட வா பாலா,
சரி ஹவுஸ் ஓனர் ஆச்சே, சரி கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களோட போயிருக்காங்க. அப்படியே அவங்க போயிட்டே இருக்கும்போது அந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவங்க அந்த வீட்டுல இருந்து கொஞ்ச தூரத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துல திடீர்னு அப்படியே மேலே ஏறி தலைகீழ கையெல்லாம் தொங்க போட்டு எங்க பாட்டிய வா பாலா வா பாலான்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க.
வா பாலா, வா பாலா.
எங்க பாட்டிக்கு உடனே தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஐயோ என்னடா இது வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து குடுகுடுன்னு ஓடி போயிட்டு வீட்டுல போயிட்டு தாப்பா போட்டுட்டு உடனே பூஜை ரூம்ல போய், அவங்க எப்பவுமே முருகனை தான் ரொம்ப வேண்டுவாங்க, ஏன்னா இஷ்ட தெய்வம் கூட. அதனால முருகனை வேண்டிட்டு உடனே சஷ்டி கவசத்தை நல்லா சத்தமா வந்து இருபது நிமிஷத்துக்கு மேல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நெத்தியில வந்து விபூதி வச்சுட்டு அப்புறம் மெதுவா போய் பார்த்திருக்காங்க. அங்க போய் பார்த்தா எந்த குரலும் வரல, யாருமே காணோம். அவங்களுக்கும் எதுவுமே புரியவே இல்லை. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, நைட்ல பயத்தோட போய் தூங்கியிருக்காங்க. அடுத்த நாள் எங்க தாத்தாவும் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. அவங்க கிட்டயே விஷயம் சொன்னோன்னு அவருக்குமே எதுவுமே புரியல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்து அவங்களோட ஹவுஸ் ஓனர் மீனாட்சி சுந்தரமும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து ரிக்ஷால இறந்து இறங்கி வந்திருக்காங்க. இறங்கி வரதை பார்த்தோன்னே எங்க தாத்தாக்கும் ஒன்றும் புரியல, பாட்டிக்கும் ஒண்ணுமே புரியல. என்னடா அது நைட்டு தான் அந்த அம்மா வந்துட்டு போனாங்க, திடீர்னு இப்போ ரிக்ஷால வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பார்த்துருக்காங்க. அந்த மீனாட்சி சுந்தரம்ன்றாங்க, என்னம்மா எப்படி இருக்க, நைட்டு சேஃபா இருந்தியா அப்படின்லாம் கேட்டு இருக்காங்க. என்னம்மா அது நைட்டு நீங்க தானே வந்தீங்க, என்கிட்ட வா பாலான்னு பேசினீங்க, திடீர்னு இப்போ வந்து எங்கேருந்து வரீங்க அப்படின்னோடனே, இல்லையே நான் வந்து எங்க மாமியார் பார்க்கறதுக்கு சென்னையில தானே இருந்தேன், நான் தான் அங்கதானே போயிருக்கேன்னு சொன்னேனே, நான் இப்பதான் அங்கிருந்து பஸ்ல இருந்து வந்துட்டு அங்கிருந்து ரிக்ஷால வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த தாத்தாக்கும் பாட்டிக்கும் தூக்கி வாரி போட்டுடுச்சு. அப்புறம் எதுவுமே புரியல, ரொம்ப பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹவுஸ் ஓனர் கிட்டயும் சொல்லியிருக்காங்க நடந்த விஷயத்துல. அவங்களுமே ரொம்ப பயந்துருக்காங்க, ரொம்ப கவனமா இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து எங்க பாட்டி எப்பவுமே வந்து சாயங்காலம் ஆனாலே சஷ்டி கவசத்தை நிறைய டைம் சொல்லுவாங்க. பசங்களையும் யாரையும் வெளியில விடுறது இல்ல. இந்த கதையை நான் கேட்ட பிறகு என்னால் நைட்டு தூங்க முடியல, ஒரு மாதிரி உடம்புல இருக்க முடியல சிலிர்க்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இந்த கதையினுடைய தாக்கம் வந்து அவ்வளோ வந்து அமானுஷமா இருந்தது, ரொம்ப பயங்கரமாவும் இருந்தது. ஓகே வியூவர்ஸ், இந்த அமானுஷமான உண்மை நிகழ்வு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றதையும், உங்களுக்கு ஏதாவது அமானுஷம் நடந்திருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.